அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பயிற்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷப ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வக்ரம் என்றாலே ஒரு ராசிக்கு உள்ளே நட்சத்திரத்திற்கு இடையே பின்னோக்கி செல்வது. ஒரு ராசியில் இருக்கிறார் என்றால் அந்த ராசிக்கு மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்களும் கெடுபலன்களையும் கொடுக்கக்கூடியதாக தான் இந்த சனி வக்ர பயிற்சி இருக்குது. இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ரம் என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கிறார். கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். இதனால இது வக்ர பயிற்சி என அழைக்கப்பட்டது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைய இருப்பதால அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தில் அடைகிறாங்க. ரிஷப ராசிக்கு சனி வக்ர பயிற்சியால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் நடக்க உள்ள இந்த சனி வக்ர பயிற்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும். வயிறு பிரச்சனைகள் வரும், சிறுநீரக பிரச்சனைகள் வரும், கிட்னி பாதிப்புகள் உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். சனி தொடர்வதால் விடாது என்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு வாகனம் ஓட்டத்தில் சனி இருக்கு. எனவே கவனமாக வண்டி வாகனம் ஓட்ட வேண்டும். தப்பி தவறி கூட வேகமாக செல்ல வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் பெரிய விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. சனி தொடர்ந்தால் விடாது என்று சொல்லப்படுது. அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இல்லை என்றால் போகும் வேலை உங்களுக்கு ஆபத்து தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சனி வக்ர பயிற்சி பொருளாதார ரீதியாக உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த சனி வக்ர பயிற்சி ரிஷபராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் இருக்கு. உங்களுடைய ராசியில ஒன்பதாவது மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி கும்பம் மற்றும் கர்மாவின் வீட்டில், அதாவது பத்தாவது வீட்டில் நீடிக்கின்றார். சனி உங்களின் அதிர்ஷ்டம் மற்றும் கர்ம வீடு இரண்டிற்கும் அதிபதி. எனவே இந்த ராசியின் பயிற்சி உங்களுக்கு பலவித சிறந்த வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கு. அதே சமயம் பத்தாம் வீட்டில் சனி பயிற்சியாவதால் உங்கள் தோல்வி வெற்றியாக கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் நீங்கள் வேலைகளை முழுமையாக கட்டுப்படுத்துவீங்க.
தொழில் அல்லது வியாபார வேலைக்காக வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கிடைக்க மற்றும் விஷயங்களில் நீங்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொதுவாக சனி பகவானின் பிடியிலிருந்து தப்பிக்க சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. சனீஸ்வரருக்கு சனிக்கிழமையன்று எள் தீபம் ஏற்றி கருங்குவளை மலர்களை சாத்தி வேண்டிக் கொள்ளலாம். இல்லை என்றால் அவரவர் வசதிக்கேற்ப பூஜைகளை செய்து மேற்கொள்ளலாம். நல்லெண்ணெய் அபிஷேகம், வடமாலை, கருப்பு வஸ்திரம், எள் சோறு போன்ற பொருட்களை நிவேத்தியம் செய்வதால் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனி பகவானின் பிடியில் சிக்கி இருப்பவர்கள் சிவபெருமான், விநாயகர், முருகன், ஆஞ்சநேயர் போன்றவர்களை தொடர்ந்து வழிபட்டால் தொடர்ந்து வரும் சிக்கல்கள் குறையும். வரும் காலங்களில் எந்த சிக்கல்களும் ஏற்படாமல் பாதிப்பு இல்லாமல் வாழலாம் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வரர் கோவிலுக்கு சென்று சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் ஓரமாக நின்று நாம் வணங்குவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு.
இப்படி சனி பின்னோக்கி நகர்வதை வக்ர பயிற்சி என்று சொல்வாங்க. தற்போது கும்பராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்கிறார். கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு செல்கிறார். இதனால இது வக்ர பயிற்சி. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின்பு அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இந்த மாதம் நடக்க உள்ள சனி வக்ர பயிற்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அடுத்து ஒரு வருடம் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும். வயிறு பிரச்சனை ஏற்படும், சிறுநீரக பிரச்சனை வரும், கிட்னி பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சனி தொடர்வதால் விடாது என்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு வாகன ஓட்டத்தில் சனி இருக்கு. எனவே கவனமாக வண்டி வாகனம் ஓட்ட வேண்டும். தப்பி தவறி கூட வேகமாக செல்ல வேண்டாம். பெரிய விபத்துக்கள் ஏற்படும். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சனி மூலம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல நாட்களாக நடக்காமல் இருந்த திருமணம் கைகூடி வர வாய்ப்பு இருக்கு. நல்ல வரன் அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பதவிகள் காலியாகும் வாய்ப்பு உள்ளது என்பதால் ஒரு வேலையில நல்ல கவனத்துடன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வேலை போகும் ஆபத்து உள்ளது. சில சொத்து விஷயங்களில் ஏமாற்றம் அடைய வாய்ப்பு உள்ளதால் எதையும் யோசித்து செய்யுங்கள். பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். கடன்களை அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பணத்தை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. பொருளாதார ரீதியாக நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். உங்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி கும்பத்துல இருக்காரு. இந்த ஆண்டு வேறு எந்த ராசியிலும் பயிற்சி ஆகாது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ரம் மற்றும் இயக்கத்தின் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளையும் பாதிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி தனது சொந்த ராசியான கும்பத்திலையும் அஸ்தமத்திற்கு மற்றும் உதயமாகும் இந்த நேரத்துல எதிர்மறை மாற்றம் மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகிறது. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டது மற்றும் ஜாதகத்துல சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளில் கிரகம் என்று அழைக்கப்படுது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்தில் இருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக இது நபர் தங்கள் வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக காணப்படுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இத்துடன் இந்த ஆற்றலை சரியான திசையில பயன்படுத்தவும் கற்பிக்கிறார். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலன்களை பெறுவார். அதே சமயம் கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் கீழ் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாக சனி வருவதால கும்பம் மற்றும் கர்மாவின் வீட்டில், அதாவது பத்தாம் வீட்டில் நீடிக்கிறார். சனி உங்கள் அதிர்ஷ்டம் மற்றும் கர்ம வீடுகள் இரண்டிற்கும் அதிபதி என்பதால் இந்த சனியின் பயிற்சி உங்கள் வாழ்க்கையில பல அற்புதமான வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்கு. அதே சமயம் பத்தாம் வீட்டில் சனி பயிற்சி ஆவதால் உங்களுக்கு தோல்வி வெற்றியாக மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் தங்கள் வேலைகளை முழுமையாக பயன்படுத்துவாங்க. தொழில் மற்றும் வியாபார வேலைக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயத்துல நீங்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த நேரத்துல நீங்கள் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் வேலை மற்றும் வேலையில நீங்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பீங்க. இதன் காரணமாக உங்க குடும்பத்துல நேரத்தை கடைபிடிப்பதில் சிரமம் ஏற்படலாம். இந்த நேரத்துல உங்கள் குடும்பத்தில் அதிக கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். அதன் பிறகு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் நவம்பர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சனி வக்ர நிலையில இருப்பார். இந்த நேரத்துல தொழில் மற்றும் நிதி ஆதாயங்களுக்கு குறைவான பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. இத்துடன் இந்த நேரத்துல நீங்கள் குறைவான திருப்தியை உணரலாம். பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இந்த வக்ர நிலை இருப்பதால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.